Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Dhanalakshmi Srinivasan School of Agricultural College பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த காலேஜ் 2019இல் எஸ்டாப்ளிஷ் ஆச்சு. Affiliate to Tamil Nadu Agricultural University, approved by AICTE, New Delhi. இந்த காலேஜ் எங்கே லொக்கேஷனாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, Trichy Chennai trunk road, near Samayapuram toll plaza, Samayapuram, திருச்சிராப்பள்ளியில் இருக்குது. இந்த காலேஜில் என்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, BSc Honours Agriculture, BSc Agricultural job career பற்றி பார்க்கலாம். இந்த காலேஜில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னா, class room, library, canteen, hostel, transport, security. Class ரூமை பொறுத்த வரைக்கும் லார்ஜஸ்டான வென்டிலேட்டான smart class room and model class room ஒய்ஃபையோட அவைலபிளாக இருக்குது. லைப்ரரி ஃபெசிலிட்டிஸை பொறுத்த வரைக்கும் அக்ரிகல்ச்சருக்கு தேவையான எல்லா சப்ஜெக்ட் புக்ஸும் அவைலபிளாக கிடைக்கிது. அதே போல் reference book and research books எல்லாமே இருக்குது. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸை பொறுத்த வரைக்கும் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு செப்பரேட்டான ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதே போல் ரூம் ஃபெசிலிட்டிஸும் நீட்டாக லார்ஜஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ்லையும் என்கரேஜ் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த காலேஜில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு computer lab facility and research lab facilities, அதே போல் மண்ணோட தரத்தையும் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு வயல்களுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதே போல் வெளியெல்லாம் கேம்பும் போட்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்காங்க. நாம் இவ்வளோ நேரம் பார்த்த facilities Dhanalakshmi Srinivasan School of Agricultural College பற்றி தான். நீங்கள் இந்த காலேஜில் அட்மிஷன் போடணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியுற ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக கைடன்ஸ் கொடுப்போம். நீங்கள் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வைங்க. அதோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி லைக்கும் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட்டும் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.